om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் பலமுறை உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்லியும் கூட நீ அதை சரியாக கேட்காமலும் கருத்தில் கொள்ளாமலும் கவனம் இல்லாமலும் மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்வதால் தான் இப்போது உன் மீது கடும் கோபத்தோடு உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் என்பது மிகவும் வலிமையானது என நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், நீ உன் மீது நம்பிக்கை வைத்தால், இந்த முருகன் என் மீது நீ பக்தி வைத்தால் அத்தனையையும் சுலபமாக நான் தகர்த்தெறிந்து கஷ்டங்களே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பேன் என்று. ஆனால் நீ என்னதான் நினைக்கிறாயோ தெரியவில்லை. என்னை வணங்குகிறாய், என் மீது நம்பிக்கை வைக்கிறாய், எல்லாம் சரிதான். ஆனால் கஷ்டங்களோ பிரச்சனைகளோ வந்துவிட்டால் மட்டும் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தூங்கும்போது தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் அதை பற்றி தானே சிந்தனை செய்கிறாய். தூங்கக்கூடிய நேரம் கூட தூக்கம் வரும் வரையிலும் தூக்கத்தை இழந்து தவிக்கக்கூடிய அளவிற்கு உன் பிரச்சனைகளை நினைத்து நீ எதற்காக சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும்? நீ யோசிப்பதாலும் கவலைப்படுவதாலும் வருத்தப்படுவதாலும் மட்டும் எல்லா பிரச்சனைகளும் சரியாகாது என நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். நான் சொல்லும் போதெல்லாம் சரி சரி என கேட்டுக்கொள்கிற உன் மனம் ஏதாவது ஒரு பிரச்சனையோ துன்பமோ வந்துவிட்டால் அத்தனையையும் மறந்துவிட்டு அதை பற்றி யோசிப்பதிலேயே கால நேரத்தை செலவிட்டு விடுகிறாய். சரியாக நேரத்திற்கு சாப்பிடுவதை கூட நீ மறந்துவிடக்கூடிய அளவிற்கு துன்பங்கள் உன்னை பாடாய் படுத்துகிறதா என் செல்வமே? உனக்கு இப்போதெல்லாம் சரியாய் சாப்பிடவும் மனம் வரவில்லை, நிம்மதியாய் தூங்கவும் மனம் வரவில்லை. எப்போதுமே அந்த சிந்தனை தான். அது நன்றாக நடக்க வேண்டும், இது சரியாக முடிய வேண்டும் என இப்படியே எத்தனை காலம் வாழப்போகிறாய்? நீ நினைத்தால் மட்டும் எல்லாம் மாறிவிடுமா என்ன? அல்லது நீ யாரையாவது திருத்த முடியுமா? யாருடைய குணத்தையாவது மாற்ற முடியுமா? மற்றவர்களை திருத்த நினைத்தாயே ஆனால் நீதான் தோற்று போவாய். அதற்கு பதிலாக உனக்கு எது நடக்க வேண்டும் என நினைக்கிறாயோ, எந்த மனிதரின் மனதில் மாற்றம் வர வேண்டும் என விரும்புகிறாயோ அதை என் பொறுப்பில் விட்டுவிடு என் செல்வமே. அத்தனையும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உனக்கு வேண்டுமானால் பெரிதாகவும் பூதாகரமானதாகவும் தெரியலாம். ஆனால் உன் அப்பன் முருகனுக்கு அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அத்தனையையும் தூள் தூளாய் காற்றோடு காற்றாய் கலங்கியடிக்க கரைத்து மறைக்க வைக்க என்னால் முடியும் என் செல்வமே. ஒவ்வொரு பெரிய மரமும் முதலில் சிறு விதையிலிருந்து வந்ததுதானே. அதே போல்தான் உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு ஆரம்பமாக உனது சிறு நம்பிக்கை என்பது இருந்தால் போதும். உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவிற்கு பலமானதாக இருக்கிறதோ அதை பொறுத்துதான் உன்னுடைய பிரச்சனைகளை என்னால் சுலபமாக சரி செய்ய முடியும். உன்னுடைய கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் நீயே தீர்வை யோசிப்பதற்கு பதிலாக அதை நான் சரி செய்வேன் என்ற உன் மொத்த நம்பிக்கையையும் என் மீது போட்டுவிட்டு அதை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிடு. நீ எந்த அளவிற்கு ஆழமாக என்னை நம்புகிறாயோ அந்த அளவிற்கு மிகச் சுலபமாக நான் உனக்கானதை செய்து முடிப்பேன் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எவ்வளவோ பேர் நல்லவர்களாக மாறு வேடம் போட்டு சுற்றி திரிந்தாலும் காலமும் சூழ்நிலையுமாக நான் இருந்து யார் எப்படிப்பட்டவர்கள், யார் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தார்கள், யார் இப்போது உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என எல்லோருடைய இயல்பான குணத்தையும் நான் நிச்சயம் சுட்டி காட்டுவேன். ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாத விஷயங்களை கூட பொறுமைசாலி சாதிப்பான் என நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன் தானே. அதனால்தான் நீ கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்து நீ சாதனை செய்யக்கூடிய பிள்ளையாக நான் உன்னை மாற்றுவேன் என சொல்கிறேன். நீ வசதியாக வாழும்போது உன் பின்னால் வந்தவர்களும் உனக்காக ஓடி வந்தவர்களும் முக்கியம் கிடையாது. நீ வறுமையில் வாடும்போதும் பிரச்சனையில் மாட்டி தவிக்கும் போதும் உனக்காக யார் ஓடி வந்து நின்றார்களோ, யார் உன்னை தேடி வந்து விசாரணை செய்து உனக்கு உதவ நினைத்தார்களோ அவர்களை மட்டும் உன் அருகில் வைத்துக்கொள். அவர்கள் எப்போதும் உனக்கு நல்லது நினைப்பவர்கள். அவர்கள் ஒருபோதும் உன்னை கஷ்டப்படுத்தவோ காயப்படுத்தவோ மாட்டார்கள் என் செல்வமே. மற்றவர்களை காயப்படுத்தாத உனது நல்ல மனமும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய உனது நல்ல எண்ணமும் உன்னுடைய வேதனைகளை மறைத்து கொண்டு நீ செய்யக்கூடிய புன்னகையும் எப்போதுமே பேரழகு கொண்ட உனது நல்ல குணங்கள்தான். அப்படிப்பட்ட உன்னுடைய நல்ல குணத்திற்காக தானே நான் உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கிறேன். ஆனால் மீண்டும் மீண்டும் நீ என்னை ஒதுக்கிவிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளிலேயே உன் முழு கவனத்தையும் திசை திருப்புகிறாய். நீ இலையாக இருக்கப் போகிறாயா அல்லது மரத்தின் கிளையாக இருக்கப் போகிறாயா என்பதை புரிந்து நடந்து கொள். மரம் என்பது மிக பெரிய விஷயம். நீ அப்படிதான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மரமாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் நிழல் தரக்கூடிய கிளையாகவும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாகவும் நீ இருக்கும்போது நான் எப்படி உனக்கு உதவாமல் இருப்பேன்? நிச்சயம் உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். வாழ்க்கையில் ஆடம்பரம் இல்லாமல் அவசியத்திற்காக மட்டுமே செலவு செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் எந்த பிரச்சனையும் உன்னை ஆக்கிரமிக்காத அளவிற்கு உனக்கு துணையாய் நான் இருந்து கொள்கிறேன். வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்களை பார்த்து பெரிதாக வருந்தாதே என் செல்வமே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டும் வரவில்லை என்றால் நிறைய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாமலே வாழ்ந்து விடுவாய். கடைசி வரையில் அடுத்து யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பது உனக்கு புரியாமலேயே போயிருக்கும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் நன்மைக்காக தான் நான் செய்தேன் என்பதை புரிந்து கொள். விலங்குகளிடம் கூட அன்பாக பழகிவிடலாம், ஆனால் மனிதர்களிடம்தான் கொஞ்சம் கவனமாக பழக வேண்டும். ஏன் தெரியுமா?
எந்த நேரத்தில் யார் எப்படிப்பட்டவர்களாக மாறுவார்கள், யார் யார் முதுகில் குத்துவார்கள், யாருக்கு கெடுதல் செய்ய யோசிப்பார்கள் என சொல்லவே முடியாத அளவிற்கு மனிதர்களின் மனநலம் என்பது ஒரு மாறுபட்டதாகத்தான் இருக்கிறது. அதனால்தான் மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள், விலங்குகளிடம் அன்பாக பாசமாக நடந்து கொள் என சொல்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று தானே நினைக்கிறாய்? அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ கலங்காதே. உண்மையில் நான் யாருக்கும் கேட்டவுடன் வந்து கை கொடுப்பதும் கிடையாது, தேவையில்லாமல் கை விடுவதும் கிடையாது. அவரவர்கள் செய்யக்கூடிய பாவமும் புண்ணியமும் தான் அவரவர்களுக்கு கை கொடுக்கிற விதத்திலும் குழி பறிக்கிற விதத்திலும் இருக்கிறது. ஆம் என் செல்வமே, நீ செய்த நன்மைகள் எல்லாம் புண்ணியமாய் உனக்கு கை கொடுத்து உதவி செய்யும். நீ செய்த பாவம் என்பது சரியான சமயத்தில் உனக்காக குழிபறித்து உன்னை கீழே தள்ளும். ஆக நீ வாழ்வதும் வீழ்வதும் உன் கைகளில்தான் இருக்கிறது என்பதை புரிந்து நடந்துகொள். நல்ல நேரம் கெட்ட நேரம் என எதுவும் தனியாக இல்லை. எல்லாமே நீ செய்யக்கூடிய செயல்களை பொறுத்துதான் உன் வாழ்வில் வந்து சேரும். நீ எப்போதும் யாருக்கும் தீங்கு செய்ய நினைக்காத நல்ல பிள்ளையாக வாழ்ந்து வந்தாலே எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே இருக்கும். நீ யாரையும் ஏமாற்றாத நேர்மையான பிள்ளையாக, நல்ல செயல்களை கொண்ட பிள்ளையாக, நல்ல விஷயங்களை சிந்திக்கக்கூடிய பிள்ளையாக இருக்க பழகு. அதுதான் உன் வாழ்க்கைக்கே நல்லதாக முடியும். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் கண் முன்னால் சிரித்து பேசி வாழ்வது கிடையாது என் செல்வமே. நீ தனியாக இருக்கும்போதும் நிம்மதியாய் சிரித்த முகத்தோடு கண் கலங்காமல் இருப்பதுதான் உண்மையான சந்தோஷம். அப்படிப்பட்ட உண்மையான சந்தோஷத்தோடு நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டுமென நான் விரும்புகிறேன். என் ஆசீர்வாதத்தோடு நிச்சயம் நீ நலமாய் வளமாய் வாழுவாய். யாரையும் நம்பக்கூடாது என்று தானே நினைக்கிறாய்? ஆனால் யாரை நம்ப வேண்டும் என்பது கடைசி வரை உனக்கு புரிவது கிடையாது. மனிதர்கள் எல்லாரும் நல்லவர்களும் கிடையாது, கெட்டவர்களும் கிடையாது என நான் சொல்லியுள்ளது போல்தான் அவரவர்களின் குணநலன்களை பழகி பார்த்து தெரிந்து நடந்து கொள். எல்லாம் நன்மைக்கே.